எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energetic world YouTube சேனல்ல ஆடி மாதத்தில் கடைபிடிக்கப்படும் முக்கியமான விரதங்கள் பற்றியும் விரதங்களின் சிறப்புகள் பற்றியும் தெரிஞ்சுக்கலாம். நம்ம energetic world YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energetic world YouTube சேனலை subscribe பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். இந்தியா என்றாலே விழாக்கள் தான், பண்டிகைகள் தான். அதுவும் நம்முடைய தமிழகத்தில் தினம் தினம் ஆன்மீக விழாக்கள் தான். ஆன்மீக விழாக்கள் தமிழ் மாதங்களை அடிப்படையாக கொண்டது. தமிழ் மாதங்களில் சித்திரை, தை மாதங்களுக்கு அதிக முக்கியத்துவம் இருக்கு. அதே மாதிரி தான் ஆடி மாதத்திற்கும் தனி சிறப்புகளும் உண்டு. தமிழ் மாதத்தில் நான்காவது மாதமாக வருவது ஆடி மாதம். இந்த காலத்தில் சூரிய வெப்பம் குறைந்து மழை ஆரம்பிக்கும்னு சொல்லுவாங்க. பொதுவாக தமிழ் மாதங்கள் சில அந்த மாதங்கள் பௌர்ணமி அன்று வரும் நட்சத்திரத்தின் பெயரை மாதத்தின் பெயராக பெற்றும் அமையும். சித்திரை நட்சத்திரம் சித்திரை மாதம், விசாக நட்சத்திரம் வைகாசி மாதம், ஆஷாட நட்சத்திரம் ஆஷாட மாதம், அதாவது ஆடி மாதம். இது தட்சிணாயன கால ஆரம்பம், அதாவது தெய்வங்களுக்கு இரவு நேரம். இந்த காலத்தில் தெய்வங்களை வழிபடுவதையே நம்ம முன்னோர்கள் சிறப்புன்னு நினைச்சிருக்காங்க. இந்த காலம் அதிகம் சக்தி வழிபாட்டிற்கு உரிய காலம்னு சொல்லி வச்சிருக்காங்க. தேவர்களும் இந்த காலத்தில் சக்தி உபாசனையிலேயே இருந்திருக்காங்க. ஆடி மாதத்தில் தான் எத்தனை எத்தனை விசேஷங்கள் அமைஞ்சிருக்கு. மாத பிறப்பினை ஆடி பிறப்புன்னு நாம கொண்டாடுறோம். வீட்டு வாசலிலும் பூஜை அறையிலும் அரிசி மாவினால் பெரிய கோலம் போட்டு காவி மண் பூசி அலங்காரம் செய்யறோம். மாவிலை தோரணம் கட்டி வீட்டினை தூய்மைப்படுத்துறோம். ஆடி மாதம் பிறந்த உடனேயே கோவிலுக்கு பலர் போயிட்டும் வருவாங்க. பலர் மாத தர்ப்பணம் செய்வதை வழக்கமாகவும் வச்சிருப்பாங்க. பாயாசம், வடை, போலி என்று விருந்து சமையலும் நடக்கும். புதியதாக கல்யாணம் நடந்திருந்தா பெண் மாப்பிள்ளையை வீட்டுக்கும் அழைப்பாங்க. தாலி கயிறு மாற்றும் வழக்கமும் சிலரிடம் உண்டு. இது தட்சிணாயன கால புண்ணிய காலம். அடுத்து வரும் ஆறு மாதமும் தேவர்களின் இரவு நேரம். அதனால தெய்வ வழிபாடு தொடர்ந்து இருந்துகிட்டே இருக்கும். ஆடி செவ்வாய் முருகனுக்கு உகந்த தினமான ஆடி செவ்வாய் அன்று முருகன் கோவிலில் சிறப்பு பூஜைகளும் செய்வாங்க. பலர் விரதம் இருப்பாங்க. அதோடு செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு மூன்றுமே சக்தி வழிபாட்டிற்கு உகந்ததாக சொல்லப்படுது. செவ்வாய்க்கிழமைகளில் அம்மன் கோவிலுக்கு, குறிப்பாக துர்கை அம்மன் கோவிலுக்கு செல்லும் பெண்கள் அதிகம். திருமணம் ஆகாத பெண்கள் திருமணம் வேண்டியும், திருமணம் ஆன பெண்கள் கணவன் மற்றும் குடும்ப நலம் வேண்டியும் சிறப்பு வழிபாடுகளையும் பூஜைகளையும் செய்வாங்க. செவ்வாய், வெள்ளி, ஞாயிறு நாட்களில் அம்மனுக்கு பொங்கல் வைப்பது, கூழ் ஊற்றுவது எல்லா அம்மன் கோவில்களிலும் காணப்படும் ஒரு விசேஷம். அம்மனுக்கு வேப்பிலை மாலை, எலுமிச்சை மாலை, சிகப்பு அரளி மாலை இப்படி பலவிதமான அலங்காரங்களும் செய்யப்படும். இரவு நேரங்களில் கோவில்களில் பாட்டு கச்சேரிகளும் நடப்பதும் கூட உண்டு. ஆடி செவ்வாய் அன்று வீட்டில் நெய்வேத்தியமும் வைப்பாங்க. அநேகமாக காய்கறி கலந்த சாம்பார் சாதம் செய்வது பழக்கத்திலும் இருக்கு. வெள்ளிக்கிழமைகளில் பார்வதி, காமாட்சி, மீனாட்சி அம்மன்களுக்கு நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை, பாக்கு, பழம், தேங்காய் வைத்து வழிபாடுகளையும் செய்வாங்க. வீடுகளில் சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் கட்டாயமாக இருக்கும். ஆடி முதல் வெள்ளி அன்று லக்ஷ்மியினை வாழ்க்கையில் வரம் வேண்டி வழிபாடு செய்யணும். ஆடி இரண்டாம் வெள்ளி அங்காள பரமேஸ்வரி, காளி, துர்கை இவர்களை அறிவு வேண்டி வழிபாடு செய்யணும். ஆடி மூன்றாம் வெள்ளி அன்று அன்னை பார்வதி, காளி மாதா இவர்களை தைரியம், வளம் வேண்டி வழிபாடு செய்யணும். ஆடி நான்காம் வெள்ளி அன்று காமாட்சி தேவியிடம் நாம் நம் உறவுகளோடு இன்பமாய் வாழ வேண்டி வழிபாடுகள் செய்யணும். ஐந்தாம் வெள்ளி வரலட்சுமி பூஜை. பௌர்ணமிக்கு முன்பாக வரும் இந்த பூஜையினை செய்வது அஷ்டலட்சுமிகளையும் வழிபடுவதாகவும் அமையும். ஆதிலட்சுமி, தனலட்சுமி, தானியலட்சுமி, கஜலட்சுமி, சந்தானலட்சுமி, வீரலட்சுமி, விஜயலட்சுமி, ஐஸ்வர்யலட்சுமி என்று அஷ்டலட்சுமிகளையும் வழிபடுவதாக இந்த பூஜை அமையும். இந்த பூஜையின் முக்கியத்துவத்தினை சிவபெருமான் அன்னை பார்வதியிடம் கூறுவதாக ஸ்கந்த புராணத்தில் குறிப்பிடப்பட்டும் இருக்கு. கேட்கும் வரத்தினை அருள்பவள் வரலட்சுமி. சிலர் கலசம் வைத்தும் சிலர் படம் வைத்தும் பூஜைகளை செய்வாங்க. வண்ணக்கோலம், வாசனை பூக்கள், தாம்பூலம், நெய் தீபம், மாவிலை தோரணம், அம்மனுக்கு இயன்ற அலங்காரங்கள் என்று வீடே தெய்வீக கோலமும் மனமும் பெறும். பெண்கள் விரதமிருந்து அவரவர்கள் குடும்ப சம்பிரதாயத்திற்கு ஏற்ப பூஜைகளை செய்வாங்க. மாலையில் வீட்டிற்கு வரும் பெண்களுக்கு தாம்பூலம் பிரசாதமாக கொடுத்து உபசரிப்பாங்க. அன்று கோவில்களிலும் சரி வீட்டிலும் சரி அம்மன் அலங்காரம் கண்கொள்ளா காட்சியாகவும் இருக்கும். சக்தி மிகுந்த மாதமான ஆடி மாதத்தில் உச்சகட்டமாக சக்தி பூஜையாக வரலட்சுமி பூஜை மிகுந்த நிறைவினையும் தரும். ஆடி கிருத்திகை. கார்த்திகை பெண்கள் ஆறு பேர் கந்தனை பாலூட்டி வளர்த்த காரணத்தினாலேயே முருகனுக்கு சிவபெருமான் கார்த்திகேயன் என்ற திருநாமத்தை அருளினாராம். கிருத்திகை நட்சத்திரத்தன்று விரதம் இருப்போருக்கு முருகப்பெருமான் எல்லா நலன்களையும் வழங்குவார் என்பது முன்னோர் வாக்கு. அதுவும் ஆடி கிருத்திகை அன்று வழிபாடு செய்வது கூடுதல் விசேஷம். ஆடி கிருத்திகை தை பூஜைகளும் முருகப்பெருமானுக்கு விசேஷமாக சொல்லப்படும். பொதுவாக கிருத்திகைக்கு முதல் நட்சத்திரமான பரணியிலேயே விரதத்தையும் ஆரம்பிப்பாங்க. கிருத்திகை அன்று முழு உபவாசம் இருந்து மாலையில் கோவிலுக்கு சென்று வழிபட்ட பிறகுதான் உணவும் எடுத்துப்பாங்க. முழு நாளும் விரதம் இருக்க முடியாதவங்க பால், பழம் மட்டும் எடுத்துக்கிட்டு விரதம் அனுஷ்டிப்பாங்க. சிலர் மறுநாள் ரோகிணி நட்சத்திரம் வரை விரதத்தினை தொடர்வதும் கூட உண்டு. தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்கு பக்தர்கள் அதிகம்ங்கிறதுனால முருகப்பெருமானின் எல்லா விழாக்களும் மிக சிறப்பாகவே கொண்டாடப்படும். ஆடி கிருத்திகை அன்று கோவில்களில் பால் அபிஷேகம் செய்வது, முருகனுக்கு காவடி எடுப்பது போன்ற வேண்டுதல்களையும் செய்வாங்க. ஆடி அமாவாசை. உயிரோடு இருப்பவர்கள் நன்றாக நீடூழி வாழ அவர்கள் பிறந்த நட்சத்திரம் அன்று அவர்கள் பெயரில் கோவிலில் அர்ச்சனை செய்யறோம். மறைந்தவர்கள் மோட்சம் அடைய அவர்கள் இறந்த திதி அன்று அவர்களுக்கு தர்ப்பணம் செய்யறோம். அமாவாசை அன்று சூரியன் சந்திரன் இருவரும் ஒரே ராசியில் இருக்கிறதுனால இது ஒருவரின் தந்தை தாயினை குறிக்குது. அதனால அமாவாசையில் முன்னோருக்கு வழிபாடு செய்வது மிகவும் அவசியம். அதுவும் ஆடி அமாவாசை அன்று சந்திரனின் வீடான கடகத்தில் சூரியனும் சந்திரனும் இருப்பது விசேஷமானது. ஆடி மாதம் தட்சிணாயன காலத்தில் அமாவாசை அன்று முன்னோர்கள் பூமிக்கு வருவதாக ஐதீகம். அன்று நதி, ஆறு, கடல்களில் பித்ருகளுக்கான தர்ப்பணத்தினை செய்யும் பொழுது அவர்கள் மிகுந்த சந்தோஷத்தோடு அதை ஏற்றும் கொள்வார்களாம். அது அவர்களை மோட்சம் அடைய செய்யும் என்று கருட புராணமே சொல்லுது. முன்னோர்களின் ஆசீர்வாதம் அவருடைய சந்ததிகளை வெற்றிகரமாக வாழ வழிவகைகளையும் செய்யும். அன்று முழுவதுமே சைவமாகவே இருப்பாங்க. அநேக மக்கள் ராமேஸ்வரம், திரிவேணி சங்கமம் போன்ற இடங்களுக்கு சென்று பித்ரு வழிபாடுகளையும் செய்வாங்க. அன்றைய நாளில் வழிபாடு முடியும் வரை உபவாசமும் இருப்பாங்க. பித்ரு வழிபாடு தரும் பலன்களாக நமக்கு சொல்லப்படுவது நம்முடைய தீய கர்மாக்கள் நீங்கும், வாழ்க்கையில் வளமும் சந்தோஷமும் கிடைக்கும், வருங்கால சந்ததியினரின் வாழ்க்கை வளமாக மாறும், முன்னோர்களின் மோட்சத்திற்கு வழி பிறக்கும். இவ்வளவு சக்தி வாய்ந்த ஆடி அமாவாசை நாளில் பித்ரு வழிபாட்டினை கடைபிடிப்பது மிகவும் அவசியம். ஆடி பெருக்கு ஆடி மாதத்தின் பதினெட்டாவது நாள் அன்று கொண்டாடப்படும் பண்டிகை இது. பஞ்சபூதங்களில் நீருக்கு நன்றி சொல்லி வணங்கி வழிபடும் பண்டிகை இது. குடும்பத்தினர் சுற்றம் சூழ ஆற்றங்கரையில் வழிபடும் நாள் இது. அன்று நதி நீரில் காதோலை கருகமணி, தாம்பூலம், மஞ்சள், குங்குமம், வளையல் இவற்றினை ஆற்று நீரில் இட்டு மழை நீர் வேண்டி வழிபாடுகளை செய்யணும். அவரவர் குல தெய்வத்தையும் வழிபடணும். பல வகையிலான கலந்த சாதங்கள் செய்து உற்றார் உறவினரோடு கூடியும் சாப்பிடணும். திருமுல்லை வாயிலில் உள்ள பச்சை அம்மன் கோவிலில் ஆடி வெள்ளி செவ்வாய் பூஜைகள் சிறப்பாக நடப்பதோடு அருகில் இருக்கும் குளத்தில் பதினெட்டாம் பெருக்கு பூஜையும் மிக சிறப்பாகவும் நடக்கும். இதே மாதிரி தமிழகத்தில் உள்ள பல அம்மன் கோவில்களிலும் ஆடி மாதம் முழுவதும் சிறப்பு பூஜை வழிபாடுகளும் நடக்கும். ஆடி பூரம், ஆண்டாள் ஜெயந்தி எனப்படும் ஆடி பூஜை அன்னை ஆண்டாளின் பிறந்த நாள். ஆண்டாள் ஸ்ரீலக்ஷ்மியின் பிறப்பானவள். ஸ்ரீவில்லிபுத்தூரில் பத்து நாள் விழாவாக ஆடி பூரம் கொண்டாடப்படுது. ஒன்பது நாள் விழா முடிந்து பத்தாவது நாள் அன்று ஆண்டாள் ஸ்ரீரங்கநாதர் திருமணம் சீரும் சிறப்புமாக நடக்கும். சைவ கோவில்களில் அம்பாளுக்கு எண்ணற்ற வளையல்கள் அணிவித்து கொண்டாடுவாங்க. இது தவிர நாக சதுர்த்தி, நாக பஞ்சமி, கருட பஞ்சமி போன்ற விசேஷங்களும் உண்டு. பாம்பையும் கருடனையும் வழிபாடு செய்வது தொன்று தொட்டே நம்மிடம் இருந்து வரும் பழக்கம். மனித வாழ்க்கை என்பது போராட்டமானதுதான். நல்லவைகளை பெற வேண்டும், காக்க வேண்டும், தீயவைகளை வளர விடாமல் அழிக்க வேண்டும். இந்த மனதோடு போராடி நம்மை நல்வழிப்படுத்திக் கொள்ள நம் முயற்சியோடு இறை சக்தியின் அருளும் தேவைப்படுது. அதனை தான் நம்ம முன்னோர்கள் வழிபாடுகள், பண்டிகைகள், விழாக்கள் மூலமாக நம்முடைய கலாச்சாரத்தில் புகுத்தியும் வச்சிருக்காங்க.
இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க. நம்ம சேனல் பார்க்குற சகோதர சகோதரிகள் ப்ளீஸ் நம்ம சேனலை subscribe பண்ணுங்க. மீண்டும் வேற ஒரு நல்ல தலைப்போடு அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு தோழி.